நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, தமிழக அரசு அதிரடி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி எட்நூத்தி பதினேழு காலி பணியிடங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கு தந்தி டிவிலே வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக இன்னைக்கு சட்டப்பேரவையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க, பட்ஜெட் தாக்கல் செய்து நடந்துட்டு இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கன்வாடி மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி ஆகட்டும், சத்துணவு அமைப்பாளர் ஆகட்டும், மினி அங்கன்வாடி ஒர்க்கர், குறு அங்கன்வாடி ஒர்க்கர், இந்த மாதிரி ஒரு நாலு விதமான பதவிகள் இருக்குது. ஓகேங்களா? அந்த பதவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் ஒரு சில மாதங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் அங்கன்வாடி பணியாளர்களும் அதே போல் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு சத்துணவு சமையலர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பதாக சட்டப்பேரவையில் வந்து அமைச்சர் கீதா ஜீவன் வந்து தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் இதற்கு வந்து எழுத படிக்க தெரிந்தாலே போதுங்க. தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த ஊரிலே எழுத படிக்க தெரிந்தாலே போதும். கனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். கண்டிப்பாக அந்த தகவலை வந்து நண்பர்கள் அனைவரும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அந்த பதவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு கிடையாது. உங்கள் சொந்த மாவட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க. நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல நினச்சிருந்தாங்க, நீங்கள் அதுக்கு வந்து எதுவுமே கவலைப்பட தேவை கிடையாது. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் அங்கன்வாடி, அங்கன்வாடி பார்த்தீங்கன்னா மினி அங்கன்வாடி, குறு அங்கன்வாடி, இந்த மாதிரி மூணு பதவிகள் இருக்குது. இது கூடிய விலையில் நிரப்ப போகிறாங்க. நன்றி.